ஜானி இப்பதான் ட்ரெயினில் வந்து அப்படியே ஏர்போர்ட்டில் வந்து நின்றுச்சு ட்ரெயின். ஓ, ட்ரெயின் வந்து எங்கே நிற்கும்? ரயில்வே ஸ்டேஷனில் தானே. வாங்க வந்து இறங்கி அங்கேருந்து ஒரு கால் டாக்ஸி பிடிச்சி அப்படியே இப்போ தான் வந்து ஜானி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற ஜானி?
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
அண்ணே பிள்ளைங்களாம் வந்திருக்காங்களா?
ஆமாம், இங்கே நிறைய பிள்ளைங்க வந்திருக்காங்க. அண்ணங்கள் வந்திருக்காங்க, அக்கா வந்திருக்கிறாங்க, ஆண்டி வந்திருக்காங்க, பாட்டி வந்திருக்கிறாங்க, தாத்தா வந்திருக்கிறாங்க,
அண்ணே ரெடியா?
எல்லாரும் வந்திருக்காங்க. நீ ரெடியா?
நான் ரெடிண்ணே.
சரி வா, உன்னை பார்க்கணுன்னு பிள்ளைங்க நேரத்துலேருந்து ரொம்ப ஆசையாக இருக்கிறாங்க.
அண்ணே நான் இப்போ வர மாட்டேன்.
ஏன்
போங்க, நான் வந்தா எல்லாரும் சிரிப்பாங்க.
சிரிக்க மாட்டாங்க? சிரிக்க மாட்டேங்க தானே? அவனை பார்க்கணுன்னு ஆசையாக தானே இருக்கு. ஜானி ஜானி நாங்கள் சிரிக்க மாட்டோம் ஜானி, வா ஜானி.
போங்க, எல்லாரும் சிரிப்பாங்க.
சிரிக்க மாட்டாங்க. சிரிக்க மாட்டேங்க தானே? சிரிக்க மாட்டாங்களாம்.
ஆனா போங்கண்ணே, எல்லாரும் என்னைய பார்த்து கேலி பண்ணுவாங்க.
கேலி பண்ண மாட்டோம் ஜானி, வா ஜானி சொல்லுங்க. ஏ
ஆனா போங்க, எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க.
கிண்டல் பண்ணுவீங்களா? ஏ இப்பவே நீங்க ஜானி சொன்னா அண்ணன் ஜானி சொல்ல, அவன் அங்க வந்து சாணி, ஏ சாணி, ஏ சாணி நான் சொல்லி கொடுத்தேன், சாணி இல்லடா ஜானி. அப்படி சொல்லுங்க, அவங்களை கேள்வி பண்ணக்கூடாது என்ன? ஜானி வா வா.
ஆ அண்ணே சிரிக்க மாட்டாங்கல்ல,
சிரிக்க மாட்டாங்க,
கிண்டல் பண்ண மாட்டாங்கல்ல?
கிண்டல் பண்ண மாட்டாங்க.
அப்ப நான் வரட்டுமா? நான் வந்த பிறகு யாரும் சிரிக்க கூடாது.
சிரிக்கவே மாட்டாங்க.
அப்பனா நான் வருவேன்.
ஓடியா ஓடி ஓடி வச்சுக்கிற ஓடியா.
Done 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 done.
ஏய் ஜானி, என்ன கவரை போட்டு வந்திருக்க
ஆ அண்ணா போங்க, எல்லாரும் என்னைய பார்த்து சிரிக்காங்கண்ணே.
நீ? இப்போ அப்படி கவரை போட்டு வந்தா எல்லாரும் சிரிக்க தான் செய்வாங்க.
போங்க, எல்லாம் பாருங்க பின்னாடி கிண்டல் பண்றாங்க.
நீ கவரை போட்டு வந்து கவரை கழட்டிட்டு வா.
ஆ கவரை கழட்டு வரட்டா?
ஆமாம், உன் ஃபேஸ் எல்லாரும் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு, அப்படி தானே? யாராச்சும் அரைச்சி இப்படி கவரை போட்டு அழுவாங்களா?
அப்படியா?
போ போ, போய் மாற்றிட்டு வா போ.
ஆ சரிண்ணா சரிண்ணா, இப்போ வந்துடுறேன். ஆ ஆ
ஜானி ரொம்ப நல்ல பையன். என்ன உங்களுக்கு ஜானி வந்து என்ன சொல்கிறான்னு கேட்கலாமா? ஜானி சொல்கிறதெல்லாம் கேட்பீங்க தானே? ரொம்ப ரொம்ப நல்ல பையன் அவனை. ஜானி கிளம்பிட்டியா?
ஆ அண்ணா கிளம்பிட்டேன்.
வா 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 வா.
ஐயோ
என்னாச்சு?
அண்ணா, யாரும் என்னை பார்த்து சிரிக்கக்கூடாது.
ஆ சிரிக்க மாட்டாங்க, வா.
இப்படிதான் சொன்னீங்க, எல்லாம் சிரிச்சாங்க.
நீ கவரை மாட்டிட்டு வந்தனால சிரிச்சாங்க.
அப்படியா?
ஆமாம், இப்போ யாரும் சிரிக்க மாட்டாங்க.
ரெடியா?
ரெடி? பார்க்க ரெடியா? ரெடி. கை கட்டி உட்காருங்க, அப்போதான் வருவானா.
நான் வந்துட்டேன்.
ஆ
யார் என்னை பார்த்து சிரிச்சிடாங்க? அண்ணா எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்காங்கண்ணே.
டேய் ஜானி, என்னடா அவசரத்தில் மூஞ்சில போடுற பவுடர்லாம் தலையில போட்டு வந்திருக்க?
ஆ அண்ணே, இது பவுடர் இல்லை, இது மைதா மாவு.
ஆ பவுடர் இல்லையா? மைதா மாவா?
ஆமாண்ணே.
அது எப்படா உன் தலையில கொட்டுச்சு?
அண்ணே அது என்னதுன்னா, எங்க அம்மா கிச்சன்ல சாக்லேட் டப்பாவை மேலே வச்சிருந்தாங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா, எங்க வீட்லயும் அப்படித்தான் வச்சிருக்காங்க, அப்படித்தானே?
எங்க அம்மா சாக்லேட் எல்லாம் எடுக்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களா?
ஆ சொன்னாங்கன்னா நம்ம செய்யணும் தானே.
நான் எங்க அம்மாவுக்கு தெரியாம
ஆ தெரியாம
அந்த ஸ்டூலை போட்டு மெதுவா ஏறி சாக்லேட் டப்பாவை எடுத்தேன்னா
ஸ்டூல போட்டு மெதுவா ஏறி சரி
மைதா மாவு டப்பா தலையில டொப்புன்னு விழுந்துருச்சுங்க.
மைதா மாவு தலை. டே, அம்மா வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அம்மாவுக்கு தெரியாம செய்யக்கூடாது தானே? அது தப்பு தானே?
ஆமா ஆமா, ரொம்ப தப்பு.
ஆமா. ஜானி என்னடா என்ன?
எனக்கு தும்மலா வருதுன்னு.
ஆ தும்பிராத பிள்ளைங்க. இங்க பாரு, அம்மா பேச்சை கேட்காம அம்மாவுக்கு தெரியாம அம்மா எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகு அதை போய் எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு தானே. நம்ம வீடாக இருந்தாலும் நம்ம அம்மா நமக்கு வாங்கி வச்சிருந்தாலும் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நம்ம அவங்களுக்கு தெரியாம போய் எடுத்தா அதுக்கு பேர் என்னது? அப்படி செஞ்சா நமக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? டேய், என்னடா துப்பிக்கிட்டே தும்மிக்கிட்டே இருக்க?
மைதா மாவு மூக்குக்குள்ள போயிட்டேன்.
ஏய் சும்மா இருடா. நீ உன் பவுடர் எனக்கு மூக்குல போய் எனக்கு தும்மலா வருது. என் பிள்ளைகள உங்களுக்கு வருதா? எல்லாம் சொல்ல எல்லாம் செஞ்சு சொல்ல. அங்கே பாரு, இங்கே முன்னாடிலாம் வந்துருச்சு, பின்னாடி பின்னாடி. பாரு, நீ செஞ்ச தப்பு எல்லாருக்கும் பாதிப்பாயிருச்சு.
அண்ணே சாரிண்ணே.
இனிமேல் அம்மாவுக்கு தெரியாம இந்த மாதிரி எந்த தப்பு செய்யக்கூடாது, ஓகேவா?
அண்ணே ஓகே.
நான் இனிமேல் தப்பு செஞ்சா தண்டனை நிச்சயம், அப்படித்தானே?
ஆமா ஆமா, நான் இனிமே இந்த தப்பு செய்யவே மாட்டேன். என் பிள்ளைங்களா, நீங்களும் தப்பு செய்யாதீங்க என்ன.